திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம சித்ரா நட்சத்திரம், அதுல பிறந்தவா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சித்திரை நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம். சித்திரைன்னு தமிழ்ல சொல்றோம், சித்ரான்னு சமஸ்கிருதத்துல சொல்றோம். இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவா அடிப்படையா என்ன விதமான பூஜைகளை பண்ணணும், அவ எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறறதுக்கு எந்த தேவதையுடைய ஆசீர்வாதம் அவளுக்கு இருக்கு, அதை எப்படி அவ இன்னும் அதிகப்படுத்திக்கிறது, அதுதான். அதுக்கு மிந்தி இந்த சித்ரா நட்சத்திரம் பத்தி ஒரு விஷயத்தை நம்ம உங்களோட பகிர்ந்துக்க போறேன். பொதுவாக சித்திர நட்சத்திரம்னா நிறைய பேர் பயப்படுறா. சித்திர நட்சத்திரத்துல பிறந்தா அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. வேதத்துல சித்திர நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரியான ஒரு வாக்கியம் இல்லை. முதல் விஷயம், 27 நட்சத்திரத்துக்குமே எந்த விதமான ஒரு கெடுதலான பலனுள்ள வாக்கியங்கள் எதுவும் வரல வேதத்துல. ஆனா அந்த தேவதை அதிதேவதையை வச்சு சில சமயம் நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த நட்சத்திரம் சித்த உக்கிரமா இருக்கும், இந்த நட்சத்திரம் சில சாந்தமா இருக்கும், இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவா சாஸ்திரத்துல வித்வத் உள்ளவாளா இருப்பா, இந்த நட்சத்திரம் உள்ளவா தர்மத்தை அனுஷ்டானம் பண்றதுல ரொம்ப ஸ்ரத்தையா இருப்பா, இந்த நட்சத்திரம் யாகாதி கர்மாக்கள் பண்றதுல ரொம்ப பிரியமா இருப்பா அப்படின்னு அந்த வாக்கியங்களை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரோம். அந்த மாதிரியான ஒரு வாக்கியங்கள் கூட பயப்படுற மாதிரியான வாக்கியம், சுத்த உக்ரமா இருப்பா அப்படின்னோ, சில வேகமா இருப்பா அப்படின்னோ, அந்த மாதிரியான எந்த வாக்கியமும் இந்த சித்திர நட்சத்திரத்துக்கு இல்லை. வேதத்துல என்ன சொல்றதுன்னா, த்வஷ்டா நட்சத்திரமப்யேதி சித்ராம் சுபகும் சசையுவதிகும் ரோச்சமானா அப்படின்னு தான் வாக்கியத்துல இருக்கு.
அப்ப சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவா அவளுக்கு தேவதையா இருக்கிறவர் துவஷ்டா அப்படிங்கிற தேவதை. இந்த துவஷ்டானா யாரு? 12 ஆதித்யர்கள் பார்த்துட்டு இருக்கோமோ இல்லையோ, துவாதசாதித்யாள், 12 சூரியர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோமோ இல்லையோ, அதுல ஒருத்தர் இந்த துவஷ்டா. இந்த துவஷ்டாவும் ஒருத்தர். அதுல பாருங்க, இந்த 12 ஆதித்யர்களுமே வெவ்வேறு நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக வர. இது வரைக்கும் அரியமாவை பார்த்துட்டோம், சவிதா பார்த்துட்டோம், இப்ப துவஷ்டா பார்க்க போறோம். இதுக்கப்புறம் வரப்போறது இன்னும் 2-3. பக பார்த்துட்டோம். அந்த வரிசையில இந்த துவஷ்டாங்கிற தேவதை தான் சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி. இந்த சித்திர நட்சத்திரமானது செவ்வாயினுடைய நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி யாருன்னா அங்காரகன். நட்சத்திர தேவதை யாருன்னா துவஷ்டாங்கிற சூரியன். அதனால சித்த உடம்பு உஷ்ணத்தாவா இருப்பான். உடம்பு கொஞ்சம் உஷ்ணமா இருக்கும். சித்ரா நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு உடம்பு சித்த உஷ்ணமா இருக்கும் அப்படிங்கிற இன்ஃபரன்ஸும் நமக்கு கிடைக்கிறது. அதை தவிர இந்த சித்திர நட்சத்திரத்துல பிறந்தா அப்பாவுக்கு ஆகாது அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான இதிகாச புராணங்கள்லையும் எதுவும் இல்லை. இதெல்லாம் ஏதோ வழக்கத்துல வந்திருக்கு, சாஸ்திர பிரமாணம் இல்லாதது அப்படின்னு நாம இதை ஒதுக்கி வச்சுட்டு போகணும். இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன். வள்ளலார் வாழ்ந்தாரோ இல்லையோ, ராமலிங்க அடிகள், வடலூர் அருட்பெருஞ்சோதி வள்ளலார், அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். யார் ஒருவருக்கு மந்திர பலம் சித்தி ஆகும்னா இந்த சித்திர நட்சத்திரத்துல கன்னி ராசியில பிறந்தவாளுக்கு சீக்கிரம் ஆகுமா. இது அவர் சொல்லியிருக்கார். சித்திர நட்சத்திரம் முதல் 2 பாதம் கன்னியில வரும், ரெண்டாவது 2 பாதம் துலாம்ல வரும். இந்த கன்னி ராசி சித்திர நட்சத்திரம் அந்த காம்பினேஷன் வந்து மந்திர சித்தி சீக்கிரமாகுமா, வைத்திய சித்தி சீக்கிரமாகுமா, வைத்தியம் சீக்கிரம் பலிக்குமா, மந்திரம் சீக்கிரம் பலிக்குமா. அதே சித்திர நட்சத்திரம் துலா ராசிக்காரர்களுக்கு சித்த மந்தகதியில இருக்கும், ஆனா அவளுக்கும் பலிக்குங்கிறார் அவர். இது வள்ளலார் சொல்லியிருக்கார். அப்போ ஒசத்தியான நட்சத்திரத்துல ஒண்ணுதான் அது. 27 நட்சத்திரமே முதல்ல ஒசத்தி தான். அதுல சில விசேஷ நட்சத்திரங்கள்னு சொல்றாங்க இல்லையோ. இப்ப உத்தரம்னு எடுத்துட்டா பாருங்க, லோக பிரசித்தமா பங்குனி உத்தரம் கொண்டாடுறா. பூசம்னு எடுத்தா லோக பிரசித்தமா தைப்பூசம் கொண்டாடுறா. பூரம்னு எடுத்துட்டா லோக பிரசித்தமா ஆடிப்பூர உற்சவம் கொண்டாடுறா. அந்த மாதிரி விசேஷமான நட்சத்திரத்துல ஒண்ணுதான் இந்த சித்திர நட்சத்திரம். சித்ரா பௌர்ணமி சித்திர நட்சத்திரத்துல வர்றதுதான் சித்ரா பௌர்ணமி உற்சவம். சித்திர மாசம் சித்திர நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும் அன்னைக்கு. அவ்வளவு விசேஷமான ஒரு நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். அந்த சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி துவஷ்டா. துவஷ்டா நட்சத்திரம் அப்யேதி சித்ராம் சுபகும் சசையுவதிகும் ரோச்சமானாம். அழகான நட்சத்திரம்னு வேற இருக்கு வாக்கியத்துல. அழகான நட்சத்திரம் இந்த சித்ரா. அதனால சித்திரம்னே பேரு. சித்ரான்னு ஏன் பேர் வந்ததுன்னா அந்த நட்சத்திர மண்டலமே அழகு, பார்க்கறதுக்கு அழகா இருக்குமா. சித்ரா நட்சத்திரத்துல பிறந்தவா சித்தா அழகா இருப்பா. நீங்க அதை வேணா எடுத்து பாருங்க, நிறைய பேரை பாருங்க. சித்ரா நட்சத்திரத்துல பிறந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சித்தா அழகா இருப்பா. காரணம் அந்த நட்சத்திர மண்டலம் அழகு. அந்த சித்ரா நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு அதிபதி யார் அப்படின்னா துவஷ்டா. 12 ஆதித்யர்கள்ல ஒருத்தர். கஷ்யபருக்கும் அதிதி தேவிக்கும் பிறந்த 33 தேவதைகள். அதுல துவாதச ஆதித்யாள், ஏகாதச ருத்ராள், அஷ்ட வசுக்கள், அஸ்வினி சகோதராள்னு 2, மொத்தம் 33. 12 + 11 + 8 + 2. அதுல துவஷ்டா. இந்த துவஷ்டாவை பிரார்த்தனை பண்ணணும்னா என்ன வழி? நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்த வழிதான், அதனால சீக்கிரம் முடிஞ்சிடும் அந்த ரெக்கார்டிங். சூரியனுடைய படத்தை வச்சுக்கோங்கோ, 2 நெய் தீபம் போடுங்கோ. அந்த சூரியன் நம்ம கண்ணு எதிர்க்க இருக்கிற சூரியனுக்கு தான் நம்ம படம் இருக்கும் நம்ம கிட்ட.
நெட்ல டவுன்லோட் பண்ணேன்னா அந்த படம் தான் கிடைக்கும். ஒரு ரதம், ரதத்துக்கு முன்னாடி 7 குதிரை, அருணன் உட்காந்துருப்பார். ஒத்த சக்கரம் உள்ள ஒரு ரதம் ஒன்று போகும். அதில் சூரிய பகவான் உட்காந்துட்டு இருப்பார். அந்த சூரியன், அந்த விவஸ்வான்னு பேர். நம்ம கண்ணெதிர்க்க பார்க்குறோமே இந்த சூரியன் தான். இந்த சூரியன் ஜடம், இதுக்கு தேவதையா இருக்கிறவர், இந்த ஜடத்துக்கு தேவதையா இருக்கிறவர் தான் விவஸ்வான். புரியுறதா? இந்த சூரியனா இதுவே பகவான் இல்ல, அந்த விவஸ்வான்ங்கிற அந்த தேவதைக்கு இது அதிஷ்டானமா இருக்கு. இதெல்லாம் தத்துவம், ரொம்ப கஷ்டப்பட வேணாம் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த சூரியன் அப்படி வச்சுக்கோங்க, ஈஸியா படத்தை வச்சுக்கோங்க, 2 நெய் தீபம் போடுங்கோ, ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா MP3 வெர்ஷனை போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டு கண்ணை மூடின்னு கேளுங்கோ. ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் ச அக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் அப்படின்னு ஆரம்பமாகிற ஒரு 20 ஸ்லோகம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தோத்திரம் அது. அகஸ்தியர் பகவான் ராமச்சந்திரமூர்த்திக்கு உபதேசம் பண்ணினதா வால்மீகி ராமாயணம் சொல்றது. அந்த ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணுங்கோ, பிரார்த்தனையை பண்ணுங்க. அப்பா பகவானே துவஷ்டா, எப்போதும் உன்னுடைய அனுகிரகம் எனக்கு வேணும். நான் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா காரியத்துக்கும் வெற்றி உன் மூலமா கிடைக்கணும். என்னுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நீ தான் வாங்கி கொடுக்கணும். என்னுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நீ தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தினம் பிரார்த்தனையை பண்ணுங்கோ. எந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதா இருந்தாலும் ஒரு நிமிஷம் இந்த தொஷ்டாக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி, அப்பா இன்னைக்கு பழனி முருகனை தரிசனம் பண்ண போறேன், அவருண்டேது பூர்ண அனுகிரகத்தை நீங்க வாங்கி கொடுங்கோ அப்படின்னு இவருக்கு ஒரு நமஸ்காரம். இன்னைக்கு குலதெய்வத்துக்கு போறேன், அந்த குலதெய்வத்தினுடைய பூர்ண அனுகிரகம் எனக்கு வேணும்பா அப்படின்னு இந்த தொஷ்டா கிட்ட ஒரு நமஸ்காரம். ஒரு மந்திரத்தை புதுசா கத்துக்கிறேள், ஏன்னா சித்ரா நட்சத்திரத்துக்கு மந்திர சித்தி உண்டுன்னு சொல்லியிருக்கார் பெரியவாள்லாம் சொல்லியிருக்காங்க போது நம்ம அதை கேட்டுக்கணும் தான். இந்த மந்திரம் பலிக்கணும் அப்படின்னு இந்த தொஷ்டா கிட்ட ஒரு நமஸ்காரம். இந்த மந்திரம் எனக்கு பூர்ணமா பலிக்கணும்பா அப்படின்னு அந்த நமஸ்காரத்தை தொஷ்டா கிட்ட பண்ணிட்டு, இந்த துவஷ்டாங்கிற தேவதைக்கு தான் நமக்கு போட்டோ கிடையாது, அதனால விவஸ்வான்கிற சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி அவரையே தொஷ்டாவா நினைச்சுண்டு, ஏன்னா அவ 12 பேரும் சகோதரார், ஒரே நேரத்துல பிறந்தவா, ஒரே மாதிரியான அமைப்புல தான் தோற்றத்துல தான் இருப்பா, சாரூபமா தான் இருப்பா. அதனால இந்த தொட்டாவையே இந்த விவஸ்வானிய தொட்டாவா நினைச்சு உங்க பிரார்த்தனையை பண்ணுங்கோ.
உங்க பிரார்த்தனை உடனுக்குடன் பலிக்கும். நீங்க எடுத்திருக்கக்கூடிய காரியங்கள் உடனுக்குடன் வெற்றியை தரும். அழகா காரியத்தை முடிப்பேன். ஏன்னா சித்ரா நட்சத்திரம்னாலே அழகுன்னு அர்த்தம் இல்லையோ, அதனால அழகா காரியத்தை முடிப்பேன். அழகு, பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க அது. துவஷ்டா நட்சத்திரம் அப்யேதி சித்ராம் சுபகும் சசையுவதிகும் ரோச்சமானாம். இந்த துவஷ்டாவை பிரார்த்தனை பண்றதுக்கு மற்ற ரெண்டு வழி. ஒரு வழி என்ன, சூரியன் எங்கெங்கெல்லாம் போய் தபஸ் பண்ணி பரமாத்மாவை நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணியிருக்காரோ அந்த ஊர்களுக்கு போய் நாமளும் பிரார்த்தனை பண்றது. இதை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். உதாரணத்துக்கு திருமங்கலக்குடி, கும்பகோணம் ஆடுதுறைக்கு பக்கத்தால் இருக்கு. சூரியனார் கோயிலும் ரொம்ப ஃபேமஸா சொல்றாளே, அந்த ஊருக்கு பேர் திருமங்கலக்குடின்னு பேரு. அங்க சூரியன் பரமேஸ்வரனுக்கு பூஜை பண்ணினதுனால அந்த சூரியனுக்கே சிவசூரியன்னு பேரு. அந்த சூரியனுக்கான வரம் கொடுத்ததுனால பிராணநாதேஸ்வரர்னு பேர். அம்பாள் மங்களாம்பிகா, மங்களாம்பிகா சமேத பிராணநாதேஸ்வரர். கும்பகோணம் பாஸ்கர கஷேத்திரம் இருக்கு. திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தால திருநல்லம் அப்படிங்கிற ஊர்ல பரசுராம கஷேத்திரம் இருக்கு. அகோபிலத்துல பார்கவ நரசிம்மர் இருக்கார். இவாளெல்லாம் சூரியன் போய் வழிபட்ட ஸ்தலங்கள். இதுல எங்க வேணாலும் நீங்க போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். இது இன்னும் கூடுதலான அனுகிரகத்தை கொடுக்கிறது. இப்படியாக எந்த காரியத்தையும் அழகாக செய்யக்கூடிய, தானும் அழகாக இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திர அன்பர்கள், அந்த துவஷ்டாவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு ஆகட்டும். மங்களாம்பிகா சமேத பிராணநாதேஸ்வரருடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு ஆகட்டும். எல்லாம் வல்ல ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு ஆகட்டும். சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா ஆகட்டும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அந்த துவஷ்டாங்கிற அந்த தேவதையை பிரார்த்தனை பண்ணி, துவஷ்டா நட்சத்திரம் அப்யேதி சித்ராம் சுபகும் சசையுவதிகும் ரோச்சமானாம் அப்படின்னு அந்த வேத வாக்கியத்தை ஒருத்தர் ஸ்மரணம் பண்ணிக்கிறேன்.
சித்ரா நட்சத்திரத்துல பிறந்தவா அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கணும்னு மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.